ஐம்பத்தெட்டு லட்ச ரூபாய்க்கு கிழக்க பார்த்த வீடு உங்களுக்காக சூப்பரான ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் நம்ம வீடு. இங்க பாருங்க, அதோட எலிவேஷன் பாருங்க, சூப்பரா இருக்கா? வீட்டோட எலிவேஷன் பாருங்க, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். நாலு சென்ட் இடத்துல ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ள பார்க்கலாம். வீடை பாருங்க எப்படி பிரம்மாண்டமா இருக்கா? கலரை பாருங்க, அதோட கோட்டிங் கலர் எப்படி சூப்பரா கொடுத்துருக்காங்க. எலிவேஷனை பாருங்க எப்படி இருக்குன்னு. அருமையான வீடை கொண்டு வந்திருக்கேன். வாங்க இப்பவுமே வீட்டுக்குள்ள போய் பாத்துருவோம். உள்ள வாங்க
மக்களே பாருங்க, கார் பார்க்கிங் ஒரு சூப்பரா அருமையான பேசிங். பெரிய ஒரு இனோவா காரோ இல்ல பெரிய லக்ஸரியான கார் கூட உட்காந்து பேஸ் உங்களுக்கு இருக்கு. இந்த சைடு பாருங்க, நம்ம ஒரு ஒரு பைக் எதுனாலும் விட்டுக்கலாம். அவ்வளவு சூப்பரான இடம். நமக்கு அவுட்டர்லயுமே நம்ம ஸ்டேர் கேஸ் மேல கூட நம்ம ஒரு வீடு எடுக்கணும் எடுத்துக்கலாம், வாடகை கூடனாலும் விட்டுக்கலாம். சூப்பரா இருக்கு இடம் பார்த்துட்டுங்க.
பார்க்கலாம். வீட்டுக்குள்ள வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பிரம்மாண்டமான ஹால், ஒரு இருபதுக்கு பதினஞ்சுங்கிற சைஸ்ல ஒரு பிரம்மாண்டமான ஹால் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாருங்க, ஃபுல் ஃபால் சீலிங் தான். உங்களுக்கு கிச்சனை தவிர எல்லா இடமே ஃபால் சீலிங் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்க என் பின்னாடி இருக்கிறது பாருங்க, எவ்வளவு பெரிய டிவி யூனிட் வச்சிருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கு டிவி யூனிட். அது மட்டும் இல்லாம பாருங்க, ஒவ்வொரு ஜன்னலுக்கும் உங்களுக்கு அருமையா ஸ்கிரீன் தொங்க விட்டுருக்காங்க. உங்களுக்கு சூப்பரான வீடு இது, அருமையான வீடு. இங்க வாங்க, இங்க வாங்க. த்ரீ பீஸ் லைன் உங்களுக்கு எல்லா வீடுமே த்ரீ பீஸ் லைன் கொடுக்க மாட்டாங்க, இவங்க த்ரீ பீஸ் லைன் கொடுத்துருக்காங்க. அடுத்த பாருங்க, எங்க வீட்டுல அந்த செவுத்து ஓரமா எவ்வளவு அழகா டிசைன் பண்ணிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, வீட்டோட எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமா சூப்பரா ரெடி பண்ணிருக்காங்க. இது டைனிங் ஏரியா. இந்த டைனிங் ஏரியால இருந்து நேரா அழகா ஒரு காம்பேக்டா சூப்பரா கை கழுவுக்கு வாஷ் பேசின் கொடுத்துருக்காங்க. அப்படி உள்ள வாங்க, கிச்சன் ஏரியா பாருங்க, நல்ல பெரிய கிச்சன், மாஸ்டர் கிச்சன் தான் உங்களுக்கு ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. நல்ல பெண்கள் அழகா நிக்கிறதுக்கு ஹைட்லாம் கரெக்டா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு மாடல் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருங்க, சின்ன ஸ்டாண்டு, அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லா கபோர்டு இருக்கு. பின்னாடி உங்களுக்கு ப்ரொஃபஷனலா ஒரு டோரும் கொடுத்து வெளியில நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சுத்தி இடங்கள் விட்டுருக்காங்க. வாங்க அப்படி வாங்க, ரெண்டு பெட்ரூம் இருக்கு. அந்த ரெண்டு பெட்ரூமே காட்டுறேன். உள்ள பாருங்க, எவ்வளவு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பாருங்க. இது பெரிய மாஸ்டர் பெட்ரூம். இங்கேயுமே ஃபுல் பால் சீலிங் கொடுத்துருக்காங்க. அப்படியே காட்டுற பாருங்க, உங்களுக்கு கபோர்டு இருக்கு. நீங்க எதுவுமே நீங்க காட்டுறாங்கன்னா, அதாவது சில பேர் பீரோல் வச்சிருப்பாங்க, பீரோல்லாம் இங்க தேவையில்லை, உங்களுக்கு பீரோல் இங்கே இருக்குது. சரிங்களா? அடுத்த இதுவே அட்டாச் பாத்ரூமே இங்க உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அடுத்த ஒரு சின்ன மாஸ்டர் பெட்ரூம் இருக்கு, வாங்க காட்டுறேன். அடுத்த சின்ன ஒரு மாஸ்டர் பெட்ரூம், இதுவுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் பிளஸ் உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கு பிளஸ் பால் சீலிங் பாருங்க, பால் சீலிங் கொடுத்துருக்காங்க. இங்க ஒரு முக்கியமான ஒரு ஐட்டம் இருக்கு, இங்க பாருங்க, அருமையான ஒரு சூப்பரான என்னது இது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்திருக்காங்க. நம்ம வீட்டுல ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. சூப்பரான ட்ரெஸ்ஸிங் டேபிள் உண்டு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு அனுப்புங்க. வெறும் ஐம்பத்தெட்டு லட்சம் தான். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். இந்த வீட்டுல மூணு பாத்ரூம் இருக்கு, ரெண்டு பெட்ரூம் இருக்கு, ஒரு கிச்சன் இருக்கு, ஒரு ஹால் இருக்கு, ஒரு டைனிங் ஹால் இருக்கு. நாலு சென்ட் இடம். சீக்கிரம் வாங்க. கிழக்க பார்த்த வாசல், அருமையான வீடு. விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you மக்களே.